அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் MMI tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு பிளவுஸ் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் தான் part 1, part 2, part 3 அந்த மாதிரி நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து வந்து பார்க்க போகிறோம். இந்த பிளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவு பிளவுஸில் இருந்து நம்ம அளவுகள் எடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். அந்த மாதிரி அளவு பிளவுஸ்லேருந்து அளவுகள் எடுக்கும்போது நம்ம என்னென்ன மாதிரி விஷயத்தை வந்து நம்ம கவனிக்கணும், நேர் கட்டிங்னா என்ன, கிராஸ் கட்டிங்னா என்ன, அதை எப்படி நம்ம வந்து கிளாத்தில் ப்ளேஸ் பண்ணுறது, நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுக்காம நேர் பீஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணுறது எப்படி, சிலர் வந்து அந்த மாதிரியும் கேட்பாங்க, நெக்குக்கு வந்து எனக்கு பட்டையாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ளவுசஸ்க்கு நம்ம எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயமுமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்ப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இந்த பிளவுஸ் தான் நம்ம கட்டிங் போட போகிற பிளவுஸு. இதிலிருந்து நம்ம அளவுகள் அப்படிங்கிறத நம்ம எடுக்க போகிறோம். இந்த பிளவுஸ் வந்து செல்ஃப் மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண பிளவுஸ் தான். இந்த பிளவுஸுக்கு நம்ம எப்படி அளவுகள் எடுத்து நான் இதை எப்படி கட் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ணேங்கிற வரைக்கும் உங்களுக்கு வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். அதோட பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி அதோட லிங்க் வந்து நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து பார்த்துக்கோங்க. அப்போ செல்ஃப் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணுங்கிறது உங்களுக்கு தெரியும். அது நாளாக பிரித்து போட்டு நம்ம கட் பண்ணும்போது வரக்கூடிய சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இல்லாமல் நம்ம எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு அந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயில்டாக இருக்கும். அந்த வீடியோஸோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸை வந்து எப்படி போடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நமக்கு ப்ளவுஸ் வந்து நம்ம பிட்டாக எடுக்கிறோன்னாலும் சரி, அல்லது பீஸில் வந்து நமக்கு கட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னாலும் சரி, நமக்கு இந்த மாதிரி தான் மடித்து வந்து கொடுப்பாங்க. இதை நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணுறீங்கன்னா இதில் மேலே இருக்கிறது தான் நமக்கு ரைட் சைடாக வரும், உள்பக்கம் இருக்கிறது நமக்கு ராங் சைடாக வந்து வரும். ஸோ நீங்கள் ப்ளவுஸை வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி சுருக்கங்கள் இருந்ததுன்னா ஒன்ஸ் வந்து அயன் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் அயன் பண்ணுறீங்க அப்படின்னா இதை ராங் சைடு திருப்பி நீங்கள் வந்து அயன் பண்ணிக்கோங்க. நான் ரைட் சைட்லேயே போட்டு நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா? இந்த மாதிரி மடித்து கொடுக்கும்போது இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா கரை பக்கமும் கரை பக்கமும் ஒன்றா வச்சு தான் நமக்கு மடித்து கொடுப்பாங்க. சேம் அதே மாதிரி தான் நம்ம கட்டிங்கும் போட வேண்டியது இருக்கும். இந்த கரை பக்கமும் கரை பக்கமும் உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த ஒரு சைடு ஃபோல்டிங் இருக்கும், அது வந்து நம்மளை பார்த்து இருக்க மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து ஆப்போசிட்டில் கரை பக்கமும் கரை பக்கமும் இருக்குது, நம்மளை பார்த்து இங்கே ஃபோல்டிங் சைடு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம பேக் சைடு தான் வந்து கட் பண்ணுவோம். பேக் சைடு அப்படிங்கிறது கீழே மடித்து தைக்கிறதுல ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து கீழே 1.5 இன்ச் அல்லது 2 இன்ச் விட்டு நம்ம அப்படியே மடித்து தைக்கக்கூடியது. இன்னொன்று வந்து இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே அடித்து வந்து திருப்பியிருக்கேன் நான். ஓகேவா?
இந்த மாதிரி அடித்து திருப்பும்போது நம்ம 1/2 இன்ச் விட்டால் போதும். இது வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸு. ஸோ இப்போ நான் உங்களுக்கு அளவு எடுத்து காமிக்கணுங்கிறதுக்காக நான் இந்த ப்ளவுஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து அளவுக்கு வாங்குறீங்கனாலும் சரி, நீங்கள் அளவுக்கு எடுக்கிறதுனாலும் சரி, நீங்கள் பிளெயின் பிளவுஸ் கட் பண்ண போகிறீங்கன்னா பிளெயின் பிளவுஸ் அளவு பிளவுஸ் எடுத்துக்கோங்க. லைனிங் பிளவுஸ் கட் பண்ண போகிறீங்கன்னா லைனிங் ப்ளவுஸும் வந்து அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா பிளெயின் ப்ளவுஸுக்கும் லைனிங் ப்ளவுஸுக்கும் சின்ன சின்ன அளவுகள் வந்து உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகும். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த லைனிங் ப்ளவுஸில் அளவெடுத்து தான் நான் ஒரு பிளெயின் ப்ளவுஸுங்கிறத நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறேன். இது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு ஸ்கேல் வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் எல் ஸ்கேல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல் ஸ்கேல் வந்து ஸ்மால் சைஸ்லேயும் கிடைக்கும், உங்களுக்கு லாங் சைஸ்லேயும் கிடைக்கும். இந்த இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சைடு இருக்க போர்ஷனும் இந்த சைடு இருக்க போர்ஷனும் கரெக்டாக நமக்கு 90 டிகிரியில், இப்போ இந்த அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 90 டிகிரியில் நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் அது நமக்கு அந்த ஸ்கொயர் ஷேப் வந்து நமக்கு சரியாக வரும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சகோதரி கூட கேட்டிருந்தாங்க, நமக்கு இப்போ tailoring ஸ்கேல் வந்து ஒன்று ஒன்றும் எப்படி அதோட யூசேஜ் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கட்டிங்லேயே நமக்கு இப்போ ப்ளவுஸில் நம்ம என்னென்ன ஸ்கேல் யூஸ் பண்ணுவோம், எது எதுக்குங்கிறது உங்களுக்கு டீட்டெயில்டாக தெரியும். ஓகேவா? இப்போ எல் ஸ்கேல் இருக்குது அப்படின்னா இந்த எல் ஸ்கேலில் இந்த போர்ஷனை, இந்த ஃபோல்டிங் சைடு இருக்கு இல்லையா, இந்த சைடு சரியாக இருக்க மாதிரி எடுத்து வந்து போட்டுக்கோங்க. கீழே வந்து நமக்கு ஏற்ற இறக்கம் இருக்கும், பட் இந்த ஃபோல்டிங் சைடு வந்து நமக்கு சரியான அளவில் இருக்கும். அப்படிங்கிறப்போ இதை வந்து இப்படி சரியாக எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா நமக்கு அன்ஈவனாக இருக்கும். இங்கே நம்ம லைன் அப்படிங்கிறது நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த ஸ்கேல் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 1.5 இன்ச்சுங்கிறது கரெக்டாக வந்து இருக்கும். அதனால இந்த 1.5 இன்ச்சு கேப்புக்கு நீங்கள் இந்த அளவு நீங்கள் விட்டுக்கலாம். இந்த இடத்துல கிளாத் இருக்குது, நான் 2 இன்ச்சுக்கு விடுறேன், எனக்கு கீழே வந்து பட்டியை கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இங்கே 2 இன்ச்சுக்கு நீங்கள் வந்து விட்டுக்கலாம். ஸோ இந்த எல் ஸ்கேல் வந்து இந்த கிளாத் வந்து நம்ம கரெக்டாக இந்த 90 டிகிரியில் வர மாதிரி கரெக்டாக கட் பண்ணுறதுக்கு இந்த எல் ஸ்கேல் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ இந்த லைனை இந்த லாஸ்ட் வரைக்கும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி ஒரு அடி ஸ்கேல் வச்சு நீங்கள் போடுறீங்க அப்படின்னாலும் கீழே ஒரு லைனும் மேலே ஒரு லைனும் போட்டிங்கன்னா கீழே மடிச்சு தைக்கிறதுக்கான போர்ஷன் நமக்கு வந்து கிடச்சிரும். ஓகேவா? இப்போ பேக் ஹைட் வந்து எடுத்துக்கோங்க. பேக் ஹைட்டு இங்கேருந்து கரெக்டாக இந்த டாட் நேருக்கு எடுத்துக்கோங்க. 13 இன்ச்சு புள்ளி 1 அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இது வந்து ஒரு 2x2 blouse கொஞ்சம் சிங்க் ஆனாலும் ஆகலாம் அப்படிங்கிறதுனால நான் ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்து 13.5 இன்ச்சுக்கு நான் வந்து இங்கே எடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய மெட்டீரியலுக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் இந்த ஹைட் வந்து கொஞ்சம் நீங்கள் அதிகமாக எடுக்கணும். இது வந்து ப்ளவுஸோட உயரம் 13.5 இன்ச்சு அப்படிங்கிறது இங்கே நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆப்போசிட் சைடையும் 13.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் அப்படிங்கிறது நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ இதுக்கு மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் 1/4 இன்ச்சில் ஜாயின் பண்ணலாம், ஒரு சிலர் 1/4 இன்ச்சுக்கும் கொஞ்சம் அதிகமாக மார்க் பண்ணலாம், ஒரு சிலர் 1/2 இன்ச்சு வந்து மார்க் பண்ணுவீங்க. நான் வந்து 1/2 இன்ச்சு தான் எல்லா ப்ளவுஸுக்குமே எடுப்பேன். ஸோ நான் 1/2 இன்ச்சு மேலே ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். ஓகேவா? அப்போ இதிலிருந்து இது வரைக்கும் ப்ளவுஸுடைய உயரம், இது மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு, இது கீழே மடித்து தைக்கிறதுக்கான போர்ஷன். ஓகேவா? இப்போ இதில் நெக்கு வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். நெக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்துடைய சென்டரையும் இடுப்போட சென்டரும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இது எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னா, இந்த சைடு ஜாயிண்ட் ரெண்டும் இருக்கு இல்லையா, அது ரெண்டையும் கரெக்டாக இங்கே வச்சு இந்த இடுப்புடைய சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஷோல்டர் ஜாயிண்ட்டையும் ஷோல்டர் ஜாயிண்ட்டையும் ஒன்றா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்றா எடுத்து வச்சுட்டு இங்கேயும் சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுடைய ப்ளவுஸுடைய ஹைட்டு என்னமோ அதை வந்து இங்கே கீழே வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ இந்த ப்ளவுஸு நமக்கு 13.1ங்கிறது நமக்கு ரெடி அளவில் மேலே ஷோல்டர்லேருந்து எடுக்கும்போது இருந்தது இல்லையா, அதை இங்கே வச்சுட்டு இங்கேருந்து இங்கே மேலே வந்து பாருங்கள், இந்த அளவு 7.5 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் அளவு கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம 7.5 இன்ச்சாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த ப்ளவுஸுடைய நெக்கு உடைய உயரம் எவ்வளோ? 7.5 இன்ச்சு. இந்த 7.5 இன்ச்சுங்கிறத நம்ம மேலே இருந்து மார்க் பண்ணலாம். இங்கே நீங்கள் இந்த தையலுக்கு மேலே விட்டுட்டு கீழேருந்து மார்க் பண்ணுறீங்கன்னா 7.5 இன்ச்சை அப்படியே மார்க் பண்ணுங்கள். இப்போ 7.5 இன்ச்சு மார்க் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் தையலுக்கு வந்து நம்ம ஒரு 1/4 இன்ச்சு சேர்க்கணும். அதை வந்து மேலே 1/4 இன்ச்சு சேர்த்து மேலே மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் மேல் லைனில் இருந்து மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா 1/4 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்தது வந்து ஷோல்ட்ரு. இப்போ அளவு ப்ளவுஸ்லேருந்து ஷோல்டருடைய அளவு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸு இந்த மாதிரி நீங்கள் அயன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எதுவும் மாறாமல் உங்களுக்கு அப்படியே வந்து இருக்கும். நீங்கள் இப்படி ப்ளவுஸை போட்டிங்க அப்படின்னா அந்த அப்படியே உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ப்ளவுஸ் எப்படி போடுறீங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ இந்த இதை இப்படியே போடலாம். இந்த ப்ளவுஸ் இப்படி நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், இங்கே மேலே விட கீழே வந்து அகலம் அதிகமாக எடுத்திருக்கும், கழுத்து அகலம் அதிகமாக எடுத்திருக்கு. இதை இன்னும் எப்படி நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இந்த நூல் இழைகள் வந்து இங்கேருந்து இந்த மாதிரி பேக் வந்து எப்பயுமே நம்ம ஸ்ட்ரெயிட்டில் தான் போட்டிருப்போம். ஸ்ட்ரெயிட்டில் தான் யாராக இருந்தாலும் பேக் வந்து ஸ்ட்ரெயிட்டில் தான் போடுவாங்க. அப்படிங்கிறப்போ இங்கே மேலேருந்து வரக்கூடிய நூல் இழைகளை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நேராக வரும். அப்படி நேராக இல்லாமல் இங்கேருந்து நூல் இழைகள் வந்து இங்கே கட் ஆகிடுது, அதுக்கப்புறம் இங்கேருந்து வருது அப்படின்னா இந்த மேலேருந்து இதை வந்து கொஞ்சம் உள்ளடங்கி கட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். இல்லை இந்த பாயிண்ட்லேருந்து அந்த நூல் நேராக கீழே வரைக்கும் வருது அப்படின்னா மேலே என்ன கழுத்தகலம் வச்சுருக்காங்களோ அதே தான் கீழேயும் வச்சுருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இல்லை இதுவே ஏதாவது டிசைனாக இருக்குது, கட்டம் கட்டமாக போட்டிருக்கு, இல்லை மற்றதுனா இருந்தால் அதெல்லாம் ஈஸியாக பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி போட்டு எடுத்திங்கன்னா நமக்கு சோல்ற அளவு சரியாக வராது. அதனால இந்த ப்ளவுஸை இந்த மாதிரி நாலாக மடித்து வந்து போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுட்டு இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது ப்ளவுஸோடைய இது எட்ஜஸ் தானே, இது வந்து நமக்கு நேர்கோடாக இருக்கும்ல. இந்த நேர்கோட்டில் என்ன பண்ணுங்கள், இந்த முதுகு போர்ஷனை கொண்டு வந்து இப்படி வச்சுடுங்க. ஓகேவா? இந்த மாதிரி வச்சுட்டு இந்த ஷோல்டர் ஜாயிண்டில் இந்த கை வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த கை ஜாயிண்ட்டையும் கை ஜாயிண்ட்டையும் ஒன்றா வச்சுட்டு இந்த கழுத்து போர்ஷனும் நேராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த நெக்குடைய அளவு வந்து இந்த மாதிரி விரிஞ்சு போகாமல் குறுகி வராமல் கரெக்டாக இந்த மாதிரி எடுத்து வந்து வைங்க. ஓகேவா? இந்த மாதிரி சரியாக எடுத்து வச்சுட்டு இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் நீங்கள் அளந்து வந்து பாருங்கள். இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா 5.5 இன்ச் இருக்குல்ல, இந்த 5.5 இன்ச்சை நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். ஓகேவா? எக்ஸ்ட்ராவாக நீங்கள் இந்த சைடு ஸ்டிச்சஸ்க்கெல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இப்படி போட்டு எடுத்தீங்கனாலே நமக்கு அது சரியாக வரும். இப்போ 5.5 இன்ச் இருக்குல்ல, இந்த 5.5 இன்ச்சை நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இங்கே 6ல் வைக்கிறேன். இங்கே 1/2 இன்ச்சுக்கு முன்னாடியே நான் மார்க் பண்ணுறேன். இந்த இடத்துல இது கிராஸாக இருக்குது, அதனால கொஞ்சம் அளவுகள் சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறதுனால 5.5 இன்ச்சில் நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். ஓகேவா? அடுத்தது இந்த சின்ன ஷோல்டரை வந்து அளந்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2.25 இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. இந்த 2.25 இன்ச்சு கூட ஸ்டிச்சஸுக்கு இங்கே ஒரு 1/2 இன்ச்சும் கழுத்து அகலத்துக்கு ஒரு 1/4 இன்ச்சும் சேர்க்கணும். அப்போ 3 இன்ச்சுங்கிறது தேவை. அப்போ இங்கே இருந்து ஒரு 3 இன்ச்சை மார்க் பண்ணுவோம். இங்கே 2ங்கிறத வச்சுருக்கேன், 1 2 3, இங்கே 3 இன்ச்சு மார்க் பண்ணிடலாம். இப்போ பேலன்ஸ் இங்கே எவ்வளோ இருக்கும், 2.5 இன்ச்சு இருக்கும். 1 2 2.5 இன்ச்சுங்கிறது கழுத்தகலம். ஓகேவா? இப்போ நம்ம ஷோல்ட்ரு கண்டுபிடிச்சாச்சு. ஷோல்டர்லேருந்து சின்ன ஷோல்டர் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அது கூட 3/4 இன்ச்சு சேர்த்து இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். இங்கே 2.5 இன்ச்சுங்கிறது கழுத்தகலம் மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ கீழே வந்து நம்ம இதே அளவு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், இல்லை இங்கேருந்து நீங்கள் கீழே அகலமாக வேணும்னாலும் வச்சுக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் இப்படி நீங்கள் போட்டு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், கீழே வந்து அகலப்படுத்தி கட் பண்ணியிருக்கிறது. இந்த இடம் அகலமாக இருக்கும், இங்கே மேலே போக போக குறுகலாக உங்களுக்கு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் கீழே 1/2 இன்ச்சு சேர்த்து 3 இன்ச்சுக்கு இங்கே நான் மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து 1 2 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். ஓகேவா? இதையும் நம்ம அப்படியே ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த இடத்துல மேலே போட்டிருக்கிறது தான் நமக்கு லைனு, கீழே போட்டிருக்கிறது இல்லை. இங்கேருந்து இதுக்கும் இந்த மாதிரி கிராஸாக லைன் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல இந்த ஆர்ம் ஸ்கேலுடைய யூசேஜ் வந்து உங்களுக்கு நெக்குக்கும் ஆர்ம் ஹோலுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு என்ன மாதிரி நெக்குடைய ஷேப் வேணுமோ, இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் நான் வைக்கிறேன் பாருங்கள், இந்த ஷேப்பில் உங்களுக்கு வரும். அதுவே இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி நம்ம ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஷேப்பில் உங்களுக்கு வந்து வரும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்ஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஆர்ம் ஸ்கேலை வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த ஷேப்ஸை வந்து நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்கலாம்.
ஓகேவா? இதில் உங்களுக்கு இந்த மாதிரி வேணுமா, இந்த மாதிரி வேணுமா, இந்த மாதிரி வேணுமா, இது எல்லாத்தையும் நீங்கள் இந்த ஸ்கேலை அட்ஜஸ்ட் பண்ணி இந்த ரவுண்ட் அப்படிங்கிறது நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகேவா? இதோட யூசேஜு இந்த நெக்கும் ஆம் ரவுண்டும். ஆம் ரவுண்டு என்னங்கிறது நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நெக்கை வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஷோல்டர் ஜாயிண்ட்டையும் ஷோல்டர் ஜாயிண்ட்டையும் ஒன்றா எடுத்துகிட்டு இந்த போர்ஷன் இந்த மாதிரி கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இங்கே லைன் போட்டிருக்கோம்ல, இப்போ இதில் இது வந்து நமக்கு ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு நமக்கு போயிடும். இப்போ இதுக்கு வெளியிலேயே நம்ம ஒரு 1/4 இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு வேணும். இது வந்து நம்ம ஸ்டிச்சஸ்க்கு விட்டுட்டு தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இது வந்து கட்டிங் லைனு, ஸ்டிச்சிங் லைனு இதுக்குள்ளே 1/4 இன்ச்சில் நமக்கு வரும். அப்போ இந்த பாயிண்ட்டை இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அதை இந்த லைனில் வச்சுருங்க. கீழே போட்டிருக்க லைனு, இதுக்கு மேலே ஸ்டிச்சிங் லைனு. இப்போ இங்கேருந்து 1/4 இன்ச்சு விட்டு அப்படியே நீங்கள் இதை வச்சுட்டே வந்து வாங்க. இங்கே வச்சுட்டே வரும்போது நமக்கு இந்த பாயிண்ட்டு இந்த நெக்கில் கரெக்டாக நமக்கு இருக்கணும். ஓகேவா? இது ரெடி அளவில் இந்த முதுகு பக்கத்தில் வரக்கூடிய ரெடி அளவு இங்கே ரெடி அளவில் வச்சுக்கோங்க. அதே போல் இங்கே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு வந்தது இங்கே ஷோல்டர் ஜாயிண்ட்லேயும் சரியாக வந்து வச்சுக்கோங்க. வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த இடத்துல அந்த ரவுண்டு வருதுன்னு பாருங்கள். அந்த இடம் நீங்கள் ரவுண்ட் போட்டுக்கலாம். இந்த ரெண்டாவதாக நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, இந்த ரவுண்டில் தான் நமக்கு வந்து கரெக்டாக அது மேட்ச் ஆகுது. ஸோ நம்ம இந்த ரெண்டாவது லைன் வந்து என்ன செஞ்சுக்கலாம், இந்த நெக்குக்கு நாம் வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் நெக்கை பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னாலே நம்ம அதே ஷேப் அளவு ப்ளவுஸில் இருக்கிற ஷேப்புக்கே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவது லைன் தான் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ மேலேருந்து அப்படியே 1/4 இன்ச்சு கேப்பில் நம்ம இதை அப்படியே வச்சுட்டே வந்து வரலாம். இந்த இதுலேயும் அப்படியே 1/4 இன்ச்சு கேப்பை விட்டு விட்டு இங்கே அளந்து பார்க்கும்போது இந்த பாயிண்ட்டு நம்ம கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நமக்கு பேக்குடைய நெக்கு நம்ம ட்ரா பண்ணிட்டோம். அடுத்து ஆம் ஹோல். ஆம் ஹோலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம 5.5 இன்ச்சு வச்சோம் இல்லையா, இதே 5.5 இன்ச்சை கீழேயும் வந்து வச்சுக்கோங்க. மேலே 1 இன்ச்சு விட்டுட்டு இங்கேருந்து மார்க் பண்ணுறேன். அதாவது இங்கே இருந்து 5.5 இன்ச்சு அதே இதை கொஞ்சம் தள்ளியும் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இதையும் இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுருங்க. இப்போ இந்த இடம் ஷோல்டர் 5.5 இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதே 5.5 இன்ச்சு இங்கேயும் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஷோல்டர் என்ன அளவோ அதே இதை நீங்கள் ஆம் ஹோலுக்கும் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து கரெக்டாக அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும் இல்லையா, அதுக்கு பேக் சைடு இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. ஒரு சைடை வந்து இந்த மாதிரி மடித்து பிடிச்சிக்கோங்க.
ஓகேவா? மடித்து பிடிச்சிட்டு இப்போ இடுப்புடைய அளவு பார்க்கலாம். இப்போ இடுப்பில் இதுதான் சென்டர் போர்ஷன், இது வந்து சைடு. இப்போ இந்த சென்டரை வந்து இந்த ஃபோல்டிங்கில் வந்து வச்சுக்கோங்க. இந்த ஃபோல்டிங்கில் வச்சுட்டு இங்கே இருந்து இந்த இடுப்பு அளவு இதை வந்து இங்கே மார்க் பண்ணிடலாம். ஓகேவா? இது வந்து நம்ம டேப் வச்சு அளந்தும் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ டேப் வச்சு அளந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 7.25 இன்ச்சு, 7.4 அந்த மாதிரி நமக்கு கிடைக்குது. இதுக்கப்புறம் டாட்டுக்குன்னு ஒரு 3/4 இன்ச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம், அல்லது ஒரு 1 இன்ச் வந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த டாட்டுக்கு விட்டுருக்கோம்ல, இங்கே இருந்து நீங்கள் என்ன செய்யணும், இந்த மேலே இதை வந்து நீங்கள் இப்படி எடுத்து வந்து வைங்க. ஓகேவா? இப்படி மேலே எடுத்து வைக்கும்போது நமக்கு இங்கே என்ன போர்ஷன் வருதோ அதை தான் நம்ம பார்க்கணும். இப்போ இதில் வந்து நம்ம மேலே இருந்து 13.1 நீங்கள் இங்கே வச்சுக்கோங்க. இந்த 4 பாயிண்ட்டு நம்ம எக்ஸஸாக எடுத்தோம் இல்லையா, அதை வந்து இங்கே மைனஸ் பண்ணிடலாம். இப்போ இங்கேருந்து இதை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஆம்ஹோல் உயரம் மார்க் பண்ணது சரியா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ இங்கேருந்து இதுதான் ஆம்ஹோலோடைய ரெடி அளவு, மேலே இருக்கிறது ஸ்டிச்சஸ்க்கு நமக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ நம்ம இதே அளவை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். ஓகேவா? அடுத்தது செஸ்ட் ரவுண்டு. செஸ்ட் ரவுண்டுக்கு நீங்கள் எப்பயுமே ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. செஸ்ட் ரவுண்டு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. இப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு சேம் அளவு தான் நான் போட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது நான் போட்டது தான், அதனால் எனக்கு தெரியுது. பட் இப்போ நம்மக்கிட்ட அளவு ப்ளவுஸ் எல்லாமே நம்ம தைச்சதே வருதுன்னு சொல்ல முடியாது. அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கழுத்துடைய இறக்கம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இருந்து இந்த ரெண்டு பக்கமும் சைடு ஜாயின் பண்ணியிருக்கிற அளவு வரைக்கும் நல்லா இழுத்து பிடிச்சி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 17.5 இன்ச்சுங்கிறது நமக்கு இருக்குது. 17.5 இன்ச்சை நம்ம அப்படியே ரெண்டாக போட்டோன்னா எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இதுதான் பேக்குடைய செஸ்ட் அளவாக வரும், 8.75 இன்ச்சு வரும். இப்போ இதை அப்படியே இந்த நெக்கு போர்ஷன் மாறாமல் இந்த நெக்கு போர்ஷனை வந்து கரெக்டாக நீங்கள் எடுத்து போடணும், நெக்கோடைய அளவுகள் மாறாமல். அதனால் எடுத்து போட்டுட்டு இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 17.5 இன்ச் அப்படிங்கிறது வருது. ஸோ நீங்கள் மேலே எடுக்கிறீங்கன்னா இழுக்காமல் நெக்கோட ஷேப்பு மாறாமல் கரெக்டாக எடுத்து போடுங்க. நீங்கள் அப்படி எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு தப்பாக வருது, எனக்கு இந்த நெக்கு போர்ஷன் சரியாக போடல, நெக்கு விரிஞ்சிருது, எனக்கு அந்த மாதிரி அளவு எடுத்தால் ப்ளவுஸில் வந்து லூஸ் வருது அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி எடுத்துக்கோங்க. கழுத்து இறக்கம் எங்கே இருக்கோ இங்கே இருந்து நல்லா ப்ளவுஸை இழுத்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பேக்குடைய அளவு கரெக்டாக உங்களுக்கு வந்து வரும். ஓகேவா? அப்போ 17.5 இன்ச்சு. ஸோ இப்போ பேக் ஓகே. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் நீங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ், அதனால் ஃப்ரண்ட்டில் நீங்கள் இழுக்காமல் அப்படியே வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு 8.5 இன்ச்சு அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 8.5 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் அளவு கம்மியாக வருது. லைட்டாக இழுத்து கொடுத்தோன்னா நமக்கு 8.5 இன்ச்சு அப்படிங்கிறது வந்துடும். இப்போ ஸ்ட்ரெயிட் கட்டிங்காக இருந்தால் இழுத்து நம்ம எடுக்கலாம். கிராஸ் கட்டிங்கிறப்ப நீங்கள் இழுக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச்சு வந்ததா? இப்போ இதை நம்ம கொஞ்சம் இழுத்து எடுக்கிறோன்னா பாருங்கள், 9 இன்ச்சு வரைக்கும் இங்கே நமக்கு லூஸ் கொடுக்குது, இழுத்து கொடுக்குது. அதே போல் இந்த சைடும் பார்த்திங்கன்னா இழுத்து எடுக்கும்போது 9 இன்ச்சு வருது. அப்போ கிராஸ் கட்டிங்கிறப்ப நமக்கு அது இழுத்து கொடுக்கும், நேர் கட்டிங்கில் நமக்கு இழுத்து கொடுக்காது. இதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பேக்கில் நம்ம 17.5 இன்ச்சுங்கிறது நமக்கு செஸ்ட் ரவுண்டாக வந்தது. அதில் 8.75, அதில் பாதி 8.75ங்கிறத நீங்கள் இங்கே செஸ்ட் ரவுண்டாக இங்கே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சைடில் நீங்கள் 2 இன்ச்சு விடணுன்னா விட்டுக்கலாம், 1.5 இன்ச்சு விடணுன்னா விட்டுக்கலாம். நார்மலாக 1.5 இன்ச்சுங்கிறது கம்பல்சரி நீங்கள் விட்டுக்கோங்க. அதே போல் கீழே வந்து இப்போ வேஸ்ட் ரவுண்டு ப்ளவுஸை வச்சே நம்ம மார்க் பண்ணிட்டோம். அதுக்கு கீழே 1.5 இன்ச்சுங்கிறத இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த இடத்துல இது கொஞ்சம் கிராஸாக வர்றதுனால இந்த பக்கம் இந்த மாதிரி கிராஸாக வந்ததுன்னா நம்ம மடிச்சு தைக்கும்போது நமக்கு சரியாக வந்து வரும். இப்போ இதில் ஆர்ம் ரவுண்டு வந்து நம்ம வரையணும். ஆர்ம் ரவுண்டு வரைகிறதுக்கு ஆர்ம் ஸ்கேல் வந்து எடுத்துக்கோங்க. ஆர்ம் ஸ்கேலை இந்த மாதிரி வச்சு நீங்கள் அப்படியே ட்ரா பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இங்கே சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 5.5 இன்ச்சில் சென்டர் எவ்வளோ வரும் நமக்கு? 2.75 இன்ச்சு வருமா? இந்த 2.75 இன்ச்சில் இந்த ஸ்கேல் வந்து டச் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. இங்கே இருந்து ஒரு 1/2 இன்ச்சு அல்லது ஒரு 3/4 இன்ச்சுக்கு முன்னாடியே இது வந்து நமக்கு டச் ஆகிடணும். ஓகேவா? நம்ம ப்ளவுஸில் எவ்வளோ ஆம்ஹோல் ரவுண்டு இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். அதே அளவு நமக்கு மார்க் பண்ணுறதுலையும் வருதாங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து இது வந்து ரெடி அளவு 7.5 இன்ச்சுங்கிறது நமக்கு ரெடி அளவாக வந்து இருக்குது. அப்போ இங்கேயும் நமக்கு அவ்வளோ வரணும். இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டும் டச் ஆகிற மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு ஜஸ்ட் ரஃப்பாக ஒரு லைன் வந்து நான் போடுறேன். இப்போ இந்த அளவை நம்ம செக் பண்ணிக்கலாம். மேலேருந்து 7.5 இன்ச்சு வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா 7.5 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டு கூட இருக்குது. இப்போ நம்ம எடுத்தது ரெடி அளவு தான் நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுத்தோம். அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விட்டுருப்பாங்க, சைடில் ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு விட்டுருப்போம் இல்லையா? இந்த இடத்துல இங்கே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விட்டுருப்போம், இங்கே ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு விட்டுருப்போம். இப்போ இந்த போர்ஷன் இருக்கு இல்லையா, இதுதான் நம்ம இங்கே எடுத்திருக்கக்கூடிய அளவு. இந்த அளவு தான் நம்ம இங்கே நம்ம அளவுக்கு எடுத்திருக்கோம்.
சரியா? இந்த அளவுங்கிறது நமக்கு ரெடி அளவு. அப்போ இங்கே மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கும் சைடில் ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கும் வேணும். அப்போ இங்கே மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டு, இங்கே ஸ்லீவ் ஜாயிண்ட்டு. ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து ஆஃப் இன்ச்சில் தான் பண்ணணும். ஸோ இந்த ஆஃப் இன்ச்சு இங்கே நம்ம லைன் வந்து போட்டுக்கலாம். இங்கே நம்ம ஏற்கனவே ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த அளவில் இங்கே வந்து ஆஃப் இன்ச்சு கேப்பில் லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சை விட கொஞ்சம் எக்ஸஸாகவே இருக்குது. இதில் நம்ம லைட்டாக இந்த ப்ளவுஸுக்கு நான் ஸ்லோப் வந்து எடுத்திருந்தேன். அதே போல் இந்த ப்ளவுஸுக்கும் நான் ஸ்லோப்பு வந்து லைட்டாக எடுத்துக்கலாம். இந்த ஸ்லோப் எதுக்காக எடுக்கிறோங்கிறதும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்கிறேன். ஸோ இப்போ நமக்கு இந்த ஆம் ரவுண்டும் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பேக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து முடிச்சிட்டோம். இந்த ப்ளவுஸுடைய உயரம் வந்து ஒரு 4 பாயிண்ட்டு நம்ம அதிகமாக எடுத்திருக்கோம். 13.5 இன்ச்சு, 13.5 இன்ச்சு. நெக்கு வந்து நமக்கு 7.5 இன்ச்சு, செஸ்ட்டு வந்து 8.75, ஆம்ஹோல் ரவுண்டு 7.5, ஷோல்ட்ரு வந்து 5.5, கழுத்தகலம் 2.5, இங்கே 3, இங்கேயும் வந்து 3, இங்கே வந்து 7.25, இங்கே டாட்டுக்கு ஒரு 3/4, இங்கே சைடு ஜாயிண்ட்டுக்கு 1.5 இன்ச்சு, இங்கேயும் 1.5 இன்ச்சு. ஓகேவா? இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸ் அப்படிங்கிறது அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவுகள் எடுத்து நம்ம இந்த பேக் கட்டிங் அப்படிங்கிறது நம்ம போட்டிருக்கோம். ஸோ அப்பப்போ எடுத்து கட்டிங்கிறது போட்டிருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஒரு அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவுகள் எடுத்து நம்ம வந்து ஒரு பேக் அப்படிங்கிறது கட்டிங் போட்டிருக்கோம். இதில் வந்து பேக் சைடு வந்து நம்ம ஒரு 4 பாயிண்ட் அப்படிங்கிறது ஹைட்டில் வந்து நம்ம எக்ஸஸ் பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம ஃப்ரண்ட்லேயோ பட்டிலேயோ ஏதாவது சேஞ்சஸ் நம்ம பண்ணுவோமா, அடுத்து ஸ்லீவ் வந்து எப்படி கட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இனி வரக்கூடிய வீடியோக்குள்ளே ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல செஸ்ட்டுக்கிட்டையும் கீழே மடிச்சுக்கிற இடத்துலையும் ஒரு நாச் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஷோல்டர் ஜாயிண்ட் வரக்கூடிய இடத்துலையும் நாச்சஸ்ங்கிறது போட்டுக்கோங்க. நம்ம இனி வரக்கூடிய வீடியோக்களை அடுத்தடுத்து பார்க்கலாம். நன்றி.